அட்டகாசமாக ஃபிலிம்ஸ் எடுத்து போகிறா பாரு அங்கிள். தங்கமான அங்கிளுங்க, சத்தியமாக நினச்சி கூட பார்க்கலங்க. வா, செம்ம தங்கமான அங்கிளுங்க, சத்தியமாங்க வேறு லெவலுங்க. கண்டிப்பாக எல்லா காரும் பற்றி தெரிஞ்சிருக்காரு அங்கிள். நானும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் பண்ணலாங்கிறேன். அங்கிளுக்கு எதனா டவுட் இருந்தால் கேட்டு சொல்லலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண போகிறேன். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக கார் எடுத்துகிட்டு போங்க இந்த மாதிரி. நன்றி, வணக்கம் அங்கிள். நன்றி.
பாருங்க, எல்லாம் நாங்கள் வந்து திருத்தணி வந்துருக்குறோம். என் கால் நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு இந்த கால் பாதம் குத்தாங்க எனக்கு. இதை தலை சுற்றி போட சொல்லிக்கிறாங்க. போடுறேன் இப்படியா கால் பாதமா கெட்ட பாட்டுங்க. நல்ல மாதிரி நீங்களும் வேண்டிங்க, எல்லாம் நீங்களும் நல்லா இருக்கணும்.
ஏன்னா
ஃபினிஷ் சண்டே.
ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்களா அங்கிள்? ஆண்டி வாங்க கண்டிப்பாக. ஆனால் ஜனம் அதிகமாக தான் இருக்குது.
அவங்க யாருங்க?
இவங்க பார்த்தீங்கன்னா மணி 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 காசு ஓனரு. அப்போ சன்செட்டு ஏங்க
பாருங்க பாருங்க, சன்செட் இருக்குது பாருங்க அங்கிள் ஆண்டி. மறியுது சன்செட்டு. லைக் பண்ணுங்க.
சன் செட் ஆகுது.
பாருங்க அங்கிள் ஆண்டி, நம்ம என்ட்ரன்ஸ் உள்ள போகிறோம். செம ஜனமாக இருக்குது. போயிட்டு எப்போ வெளியே வர போகிறோன்னு எனக்கே தெரில அங்கிள் ஆண்டி. பாருங்க, இன்னைக்கு சஷ்டினால எவ்வளோ ஜனம். நாங்களே காரு கீழே விட்டு அப்படியே வாக் அண்ட் லிஃப்டில் வந்துட்டு பிரிப்போம். எல்லாரும் ஆட்டோவில் போயிட்டாங்க. அப்படியே வாக் அண்ட் லிஃப்டில் தான் வந்துட்டோம் அங்கிள் ஆண்டி. பாருங்க, சுற்றி ரஷ்ஷாக இருக்குது அங்கிள் ஆண்டி. பாருங்க அங்கிள் ஆண்டி,
அப்படியே செல்ஃபி.
பாருங்க அங்கிள் ஆண்டி, இங்கே இந்த கடைலாம் காணோம். இந்த கடைலாம் எங்கே போச்சுன்னே தெரில அங்கிள் ஆண்டி. க்ளோஸ் பண்ணுறாங்க. வேற மாதிரி மாறிட்டு அங்கிள் ஆண்டி திருத்தணி. பாருங்க, பூ கடை முத்து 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 பூவா இருக்குது. பாருங்க, வேஷம்லாம் போட்டுன்னு வந்துடுறாங்க அங்கிள் ஆண்டி நிறைய பேர். பாருங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்க அது பேர் என்னன்னு தெரில. பப்பாளி வாங்குறாங்க, பப்பாளி. நான் அவங்க என்ட்ரன்ஸ் லைவாக வீடியோ போடுறாங்க அங்கிள் ஆண்டி. வீடியோ எடுக்க கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரில. பார்க்கலாம் அங்கிள் ஆண்டி, பார்க்கலாம். இவ்வளோ ஜனம் இருக்குது, வீடியோ எடுக்கும் போது தான் பார்க்கலாம் அங்கிள் ஆண்டி. சில சில அனுமான்லாம் உட்காந்து இருக்காங்க. பாருங்க அங்கிள் ஆண்டி, பட்டை 10 ரூபா பட்டை பக்கா வச்சு விட்டாங்க அக்கா. விட்டாங்க இந்த அக்கா தான், இந்த அக்கா தான். பட்டு காமியா. அவன் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பட்டை வச்சுட்டாங்க அங்கிள் ஆண்டி. இந்த ஆண்டி தான் வச்சு விட்டது. பாருங்க, பட்டை வச்சுட்டாங்க அங்கிள் ஆண்டி பக்காவா. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் உள்ள போறோம் அங்கிள் ஆண்டி. என்ட்ரன்ஸ் உள்ள போறோம். உள்ள போறதுக்கு முன்னாடி வயிறார பிரசாதம் சாப்பிட்டு போயிடலாம். வாங்க பிரசாதம் சாப்பிடலாம். நல்லா நேர்மையா வரணும் பிரசாதம் சாப்பிட்றதுக்கு.
வாங்க வாங்க, லைனில் நீங்களும் வாங்க, அநாயமாக வரக்கூடாது அங்கிள் ஆண்டி. பாருங்க, பிரசாதம் வாங்கிட்டோம், பக்காவாக பிரசாதம் வாங்கிட்டோம். இப்போ என்னன்னா உள்ளே போகிறது தான், அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டுடலாமா, கொஞ்சோண்டு சாப்பிட்லாம். பாருங்க, லோ பட்ஜெட் Saravanan வயிற்று நக்கிட்டாரு. பாருங்க, சுத்தமாக காணும். சாப்பிட்டு இருக்கிறாங்க.
திருத்தணிங்களா? பாருங்க, வா அப்படியே கும்பலாத்துல வா, நம்ம அப்படியே கும்பலாங்க. சரிங்களா? திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
பாருங்க, சின்ன முருகர் அங்கிள் ஆண்டி. பாருங்க அங்கிள் ஆண்டி, டைம் மாறிடுச்சு. ஒரு 7:30 மணிக்கு உள்ளே போகலான்னு பார்க்குறோம். ஏன்னா செம்ம ரஷ்ஷாக இருக்குது அங்கிள் ஆண்டி. ஒன்று பாருங்க அங்கிள் ஆண்டி, செம்ம செம்ம ரஷ். நீங்கள் இப்படி தான் பாக்குறீங்க, அந்த என்ட்ரன்ஸ் உள்ளேயே போக முடியல அங்கிள் ஆண்டி. இங்கே பாருங்க, இங்கே ஜனம்.
அது வேறு இன்னைக்கு வேறு சஷ்டி இல்லை?
ஆமாம் அங்கிள் ஆண்டி, சஷ்டி இன்னைக்கு.
சஷ்டி இன்னைக்கு வேறு. அதனால் வந்து முருகர் பக்கத்துல நிறைய ஜனம் வேறு இருக்குது பாருங்க. அதுவே பொதுக்குழுல ரொம்ப செம்ம ஜனம் பாருங்க, ஃபுல்லாக ரஷ் ஆகிட்டு இருக்குது.
செம்ம ஜனம் அங்கிள் ஆண்டி.
இப்போ அபிஷேகம் பண்ணிட்டு தான் ஒரு 7 மணிக்கு மேலே தான் வர சொல்லிடுறாங்க.
7:30 மணிக்கு மேலே அங்கிள் இட்டுன்னு போகிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
கண்டிப்பாக நம்ம போகிறோம். வாங்க அங்கிளாண்டி. நாங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5-6 வந்துடும்.
நாங்கள் லைவாக வீடியோ எடுக்க போகிறோம் அங்கிள் ஆண்டி. 5-6 முறை வந்துருவோம் அங்கிள் ஆண்டி.
5-6 வாட்டி வந்துடும்.
இங்கே பாருங்க, லைவாக வீடியோ எடுக்க போகிறேன். நீங்களும் திருத்தணி பார்க்காதவங்க, சஷ்டி அன்னைக்கு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க அங்கிள் ஆண்டி.
பார்த்துக்கங்க அங்கிளாண்டி.
கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்க, கட் பண்ணப்படும். சரிங்க அங்கிள் ஆண்டி, பார்க்கலாம், ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்க, அழகான ஒரு முருகர் பாருங்க. இவங்க ஒரு முருகர் பாருங்க, சூப்பராக இருக்காங்க. இந்த கூப்பிட வரலா உங்க வாங்க. முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா. நம்ம பாருங்க, Ranipet low budget Saravanan பாருங்க. நம்ம பாருங்க, எல்லா தெய்வத்தையும் நேராக பார்த்த மாதிரி பாருங்க. திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா. முன்னாடி சுத்தி முன்னாடியா சுத்தி முன்னாடியா எப்படி முன்னே
இது ரெண்டு பஸ்
வாங்க காட்டுமா, மேல மூஞ்சி காட்டுமா, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு சாமி, மூஞ்சி காட்டு சாமி, மூஞ்சி காட்டு.
இது தானுங்க.
அரோகரா அரோகரா அரோகரா. அங்க வைக்கிறாங்க. திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகன் அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா. வடிவேலா சண்முகநாதா.